சார், தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவரோட வீட்டில் வந்துட்டு சமூக விரோதிகள் தாக்குதல் ஈடுபட்டதாக செய்திகள் வருது. இதோட பின்னணி என்ன சார்?
கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்ப முன்பாக பெரியதாழை என்ற ஊரில் செந்தமிழர் சீமான், நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழர் சீமான் அவர்களுடன் கல் இறக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அது சம்பந்தமாக பனை வாரிய தலைவர் திரு எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அதை பற்றி நண்பர் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் திரு முத்துரமேஷ் நாடார் அவர்கள் முகநூலில் ஒரு பதிவை செய்திருக்கிறார். அந்த பதிவு வேறு ஒருவர் போட்டிருந்த பதிவை எடுத்து போட்டதாக சொல்கிறார்கள். அந்த பதிவில் உள்ள வார்த்தைகளில் உடன்பாடு இல்லை என்றாலும் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதே நேரத்தில் அந்த பதிவை செய்து, அதாவது இன்னைக்கு உள்ள சூழ சூழலில் இணையதளத்தில் யார் வேணாலும் எந்த கருத்தை வேணாலும் சொல்லக்கூடிய சூழல் இருக்குது. அமெரிக்க ஜனாதிபதியை பற்றி கூட பல இது போடுறாங்க, தமிழக முதலமைச்சரை பற்றி போடுறாங்க, தமிழக துணை முதலமைச்சரை பற்றி போடுறாங்க, இந்திய பிரதமரை பற்றி போடுறாங்க. எல்லாரை பற்றி போடக்கூடிய சமூக ஊடக சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு கருத்தை பதிவிட்டதற்காக அவரை வந்து பெரிய அளவில் தொலைபேசியிலும் இணையதள வாயிலாகவும் மிரட்டல் விடுத்ததாக கேள்விப்பட்டேன். அது அதோட முடிஞ்சு போச்சு. அது கடந்து செல்ல வேண்டிய ஒரு விஷயம். எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் ஒரு மீ மூத்த ஒரு சமுதாய தலைவர், பல சமுதாயத்திற்கு பல நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்கள் அதை கடந்து சென்றிருக்க வேண்டும். யாரோ அவரை தவறுதலாக அவருடன் இருந்து வழி நடத்தி அவரை முப்பது ஆண்டுக்கு பின்னோக்கி இழுத்து சென்று விட்டார்கள் சுயநலவாதிகள் சிலர். அவர் நல்ல மனிதர், உண்மையிலேயே பனைவாரி தலைவர் ஒரு நல்ல மனிதர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவரை இது போன்ற ஒரு வன்முறையை தூண்டும் சமூக பதட்டத்தை உண்டாக்கும் வண்ணம் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு பேர் சேர்ந்து, அதுவும் பட்ட பகல்ல தலைநகர்ல ஒரு கொலைவெறியுடன், அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க பயன்படுத்திய வாசகங்கள், அவங்க சென்ற வேகம், அந்த நாலு பேர் இருந்திருந்தால் படுகொலை ஆகியிருப்பாங்க. நாலு பேர் அவங்க வீட்டில் நாலு பேர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு படுகொலை நிகழ்ந்திருக்கும். இந்த சம்பவம் தமிழக அரசிற்கு பெரிய தலைகுனிவை உருவாக்கி இருக்கும், தமிழக காவல்துறைக்கு பெரிய ஒரு வரலாற்றில் ஒரு களங்கத்தை உருவாக்கி இருக்கும். முதலமைச்சர் அவர்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்து ஆளுங்கட்சி வாக்கை சரி சரியும் விதத்தில் சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் ஏன் இப்படி நடந்து கொண்டார் என்பது ஆச்சரியக்குறியாக இருக்கிறது. ஒரு அரசு பதவியில் இருப்பவர், ஒரு சமூக அந்தஸ்தில் இருப்பவர், அமைச்சர் பதவிக்கு இணையான ஒரு பதவியில் இருப்பவர், பனை வாரிய வாரிய தலைவராக இருப்பவர், இந்த நேரத்திலே அந்த இதை பயன்படுத்தி தேர்தல் வரக்கூடிய சூழலிலே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக வாக்குகளை சேகரிக்கக்கூடிய பெரிய பொறுப்பு இருக்கிறது, கடமையும் இருக்கிறது. அந்த கடமையெல்லாம் மீறக்கூடிய வகையில் அவரை யாரோ தவறாக வழி நடத்துகிறார்கள். நாங்கள் இந்த மீட்டு மூலமாக அவருக்கு கோரிக்கை வைப்பது என்னவென்றால், அது போன்ற அரசுக்கு எதிராக உங்களை செயல்பட தூண்டுபவர்களை புறந்தள்ளி நீங்கள் புறந்தள்ள வேண்டும். அரசுக்கு ஆதரவாக வாக்குகளை, நாடாரின வாக்குகளை சேகரிக்கக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும். நாடார் சமுதாய வாக்குகள் அரசுக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழலை உருவாக்க உங்களை தூண்டுபவர்களை தவிர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
இதுல நாடார் சங்க தலைவர்கள் முத்துரமேஷ் நாடார் அவர்களுக்கு ஆதரவாக பிற கட்சியை சார்ந்த தலைவர்களும் அறிக்கையெல்லாம் விட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு பொருட்படுத்தாமையே எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் மோதி இருப்பார் அவருடன்.
என்னை பொறுத்தவரை திரும்பவும் அதே தான் சொல்றேன். எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் ஒரு நீண்ட ஒரு மூத்த பழுத்த ஒரு சமுதாய தலைவர். அவர் ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவர் பழைய முன் முப்பது வருடத்திற்கு முன்பு இருந்த இதை எல்லாம் புறந்தள்ளி அற்புதமாக சமுதாயத்துக்கு சேவை செய்து வந்திருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை யாரோ தவறுதலாக பயன்படுத்துகிறார்கள். தங்களுடைய சுயநலத்திற்காக முத்துரமேஷ் நாடாரின் வளர்ச்சியை பொறுக்க மாட்டாமல் இது போன்ற ஒரு செயலை தூண்டி இருக்கிறார்கள். முத்துரமேஷ் நாடாரை பொறுத்தவரை கடந்த காலங்களிலே தமிழக தமிழ் சொந்தங்களின் ஒரு இணையற்ற தலைவராக திகழக்கூடிய டாக்டர் ராம்தாஸ் அவர்களை வைத்து பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டி நாடார் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் ராம்தாஸ் அவர்களை வைத்து ஒரு பெரிய ஒரு விழா நடத்தியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வைத்து ஒரு பெரிய விழா நடத்தியிருக்கிறார். அதே போன்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வைத்து ஒரு பெரிய விழா நடத்தியிருக்கிறார். அதே போல முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு annamalai அவர்களை வைத்து ஒரு பெரிய விழா நடத்தியிருக்கிறார். இது போன்று வரலாற்று நிகழ்வுகளை வெகுவாக செய்து வளர்ந்து வரக்கூடிய சூழலிலே அவருடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய வகையில் அவருடைய முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும் என்ற சுயநலத்துடன் ஒரு சிலர் பனைவாரிய தலைவர் அவர்களை தவறாக பயன்படுத்துகிறார்கள். அந்த பயன்பாட்டுக்கு பனைவாரிய தலைவர் அவர்கள் போகக்கூடாது. அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை புறந்தள்ள வேண்டும். சமுதாயத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய வேளையில் வந்தார்கள் என்றால் கண்டிப்பாக நாங்கள் அவரை வரவேற்க தயாராக இருக்கிறோம். அதே போல் எந்தவித குற்ற பின்னணியும் இல்லாமல் வளர்ந்து வரும் முத்துரமேஷ் நாடார் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிப்பது எந்த ஒரு வியப்புக்குரிய விஷயமும் அல்ல.